சசிகுமார், உன்னி முகுந்தன், சூரி மூவர் கூட்டணியில் கருடன் என்று வெளியாகியுள்ளது. துரை செந்தில்குமார் இயக்கியிருக்கும் படத்தின் ட்ரெய்லரே வேற லெவல் மிரட்டலாக இருந்தது. தற்போது படத்தை பார்த்த பலரும் பாசிட்டிவ் விமர்சனங்களை கொடுத்து வருகின்றனர். அதன்படி முதல் காட்சிக்கு கிடைத்த வரவேற்பு நிச்சயம் படம் ஹிட் என்பதையும் உறுதி செய்துள்ளது. அந்த வகையில் இப்படத்தை ஏன் பார்க்க வேண்டும் என்பதற்கான ஆறு காரணங்களை இங்கு காண்போம். முதலாவதாக சூரிய நடிப்பை பற்றி சொல்லியே ஆக வேண்டும். விடுதலை படத்தில் நம்மை ஆச்சரியப்படுத்திய இவர் இதில் சொக்கனாக மிரட்டிவிட்டார். காமெடியன் ஹீரோ அவதாரம் எடுத்தால் அதிலும் காமெடி தான் செய்ய வேண்டுமா என்ன? அப்படி இல்லை என தன்னுடைய வெறித்தனமான நடிப்பின் மூலம் இவர் நிரூபித்திருக்கிறார். தன்னுடைய விசுவாசை காட்டும் இடத்திலும் ஏமாற்றம், துரோகம், குற்ற உணர்வு என படம் முழுக்க தன் நடிப்பை சிறப்பாக கொடுத்துள்ளார். இதற்கு அடுத்தபடியாக சமுத்திரக்கனி, சசிகுமார், உன்னி முகுந்தன் கதாபாத்திரங்கள் கச்சிதமாக செதுக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது கதையின் ஓட்டம் நம்மை நிமிர்ந்து உட்கார வைத்துள்ளது. முதல் சில நிமிடங்கள் தொய்வாக இருந்தாலும் அதற்கடுத்து விறுவிறுப்பு தான். நான்காவது இடைவேளை காட்சி மற்றும் கிளைமேக்ஸ் எதிர்பார்க்காத சர்ப்ரைஸ் தான். அதிலும் சிங்கிள் ஷாட் காட்சி மற்றும் போலீஸ் ஸ்டேஷனில் வரும் காட்சி புல்லரிக்கும் வகையில் இருக்கிறது. ஐந்தாவதாக யுவன் சங்கர் ராஜாவின் இசை படத்திற்கு மிகப்பெரிய பலம். அதில் பஞ்சவர்ண கிளிய பாடல் கேட்பதற்கு இதமாக இருக்கிறது. ஆறாவதாக இயக்குனர் தேர்ந்தெடுத்த நட்சத்திரங்கள் அத்தனை பேரும் வெகு பொருத்தமாக இருக்கின்றனர். இப்படியாக நட்பு, பழிவாங்குதல், விசுவாசம், அன்பு, ஏமாற்றம் என அனைத்தும் கலந்த கலவையாக கருடன் இருக்கிறது. ஆக மொத்தம் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்துள்ள இப்படத்தை நிச்சயம் தியேட்டரில் பார்க்கலாம். இந்த நிலையில் சூரிய பல சேனல்களில் பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் ஒரு பேட்டியில் தன்னுடைய ஆரம்ப காலம் குறித்து கண்கலங்க பேசியிருக்கிறார். அதில் தான் முதன் முதலாக மறுமலர்ச்சி திரைப்படத்தின் சின்ன கேரக்டரில் நடிக்கும் போது அந்த படத்தில் நடித்த அனுபவங்கள் குறித்து சூரி பேசியிருக்கிறார். அது பற்றி விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில் ஒரு சில நடிகர்கள் முதல் படத்திலேயே பெரிய அளவில் வெற்றியடைந்து விட்டு பிறகு காணாமல் போய்விடுகிறார்கள். ஆனால் ஒரு சிலர் ஆரம்பத்தில் சின்ன சின்ன கேரக்டரில் கூட்டத்தோடு கூட்டமாக நடித்து பிறகு கதாநாயகனாக வெற்றியடைந்திருக்கிறார்கள். அதில் vijay சேதுபதி, விமல், karthi என்று பலரை சொல்லிக் கொண்டே போகலாம். அதில் ஒருவர் தான் நடிகர் சூரி. இவர் ஆரம்பத்தில் திருப்பூரில் ஒரு துணி கடையில் வேலை பார்த்து கொண்டிருந்த நிலையில் பிறகு தன்னுடைய நண்பர் மூலமாக சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கும் என்று சென்னைக்கு வந்திருந்த போதுதான் நினைத்த மாதிரி வாய்ப்பு இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கிறார். அது குறித்து சமீபத்தில் பேட்டி ஒன்றில் சூரி பல விஷயங்களை பேசியிருக்கிறார். அதில் சூரி பேசுகையில், நான் சென்னைக்கு வந்த புதியதில் என்ன செய்ய போகிறோம் என்பது எனக்கு தெரியாது. அந்த நேரத்தில் ஏவிஎம் ஸ்டுடியோவில் நானும் ஒரு ஆளாக வந்து இருந்தேன். அப்போது ஒரு திரைப்படத்திற்கு மார்க்கெட்டில் வேலை செய்கிறவர்கள் அல்லது கூட்டமாக நிற்பவர்கள் போன்று நடிப்பதற்காக ஆட்கள் கூப்பிட வந்திருந்தார்கள். நானும் அவர்களிடம் நானும் நடிக்க வந்திருக்கிறேன் என்று சொன்ன போது வேற எந்த படத்திலாவது நடிச்சிருக்கீங்களா என்று அங்கிருந்தவர்கள் கேட்க நான் இல்லை என்று சொன்னதும் அந்த இடத்தில் என்னை மட்டும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அங்கிருந்து இன்சார்ஜிடம் நானும் வரேன் சார், என்னையும் கூட்டிட்டு போங்க என்று கெஞ்சி கொண்டிருந்தேன். அப்போது அங்கு சுமதி என்ற ஒரு சைடு ஆர்டிஸ்ட் அக்கா இருந்தாங்க. அவங்க என்ன தம்பி உனக்கு எந்த ஊரு என்று என்னிடம் கேட்டாங்க. நான் மதுரையிலிருந்து வந்திருக்கேன் என்று விஷயத்தை சொன்னேன். அப்புறம் அவங்க இன்னொருத்தரிடம் என்னை கூட்டிட்டு போய் இவர் என் கூட வேற படத்துல நடிச்சிருக்காரு, இவரையும் மார்க்கெட் சீனுக்கு கூட்டிட்டு போகலாம் என்று சொல்ல சரி என்று அந்த இன்சார்ஜ் சொல்லிவிட்டார். உடனே ஒரு நான்கு ட்ரெஸ் வேண்டும் என்று சொன்னாங்க.
நான் ஓடி போய் எதிரே இருந்த ஒரு கடையில் நான்கு ட்ரெஸ் வாங்கிட்டு அவங்களோடு போய்விட்டேன். அங்கு பார்த்தால் மறுமலர்ச்சி திரைப்படம் ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்தது. அதில் மம்முட்டி சார், தேவயானி மேடம் நடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த படம் தான் நான் முதல் முதலாக சைடு கேரக்டரில் நடித்த படம். அப்போது மம்முட்டியை பார்த்ததும் வாயை பிளந்து கொண்டு அதிசயப்பட்டு நின்றேன். பிறகு அந்த படத்தில் வில்லனாக மன்சூர் அலிகான் நடித்திருந்தார். மன்சூர் அலிகானை இதற்கு முன்பு திரைப்படங்களை பார்த்து நான் திட்டியிருக்கிறேன். கேப்டன் பிரபாகரன் படத்தில் மன்சூர் அலிகான் வில்லனாக இருக்கும்போது இவரெல்லாம் ஒரு மனுஷனா என்றெல்லாம் திட்டியிருக்கிறேன். அவரை முதன் முதலில் நேரில் பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. அதற்கு பிறகு அங்கு ஒரு சண்டை காட்சி நடந்தது. அப்போது கூட்டத்தோடு நானும் நின்று கொண்டிருந்தேன். அப்போது அங்கிருந்த இயக்குனர் என்னிடம் வந்து நீங்க இந்த பக்கத்தில் நில்லுங்க என்று சொல்ல நான் நின்று கொண்டிருந்த போது மன்சூர் அலிகான் என் தோளில் கையை போட்டு நின்று கொண்டிருந்தார். எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. ஒரு மாதிரி ஆகாயத்தில் பறந்த மாதிரி இருந்துச்சு. அவர் என்னப்பா சாப்பிட்டியா என்று விசாரித்தார். பிறகு காட்சிப்படி அவருடைய கழுத்தில் கை வைத்து தள்ளிவிட்டு ஓடி போக வேண்டும். அதான் ஷூட் செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது ரெடி என்று சொன்னதும் மன்சூர் அலிகான் என்னை கூட்டத்தில் தள்ளிவிட்டு ஓடி போய் சண்டை போட்டுக் கொண்டிருந்தார். எனக்கு இந்த மனுஷனை பார்த்து நாம எவ்வளவோ திட்டி இருக்கிறோம், பயந்திருக்கிறோம், ஆனால் இவர் எவ்வளவு கேஷுவலா இருக்கிறாரே என்று அதிர்ச்சியாக இருந்தது. ஆனாலும் அந்த படம் வெளிவந்த பிறகு நான் நடித்த அந்த காட்சி எங்கே இருக்கிறது என்று பலமுறை தேடி பார்த்தேன். ஆனால் அது சீனில் வரவே இல்லை என்று தன்னுடைய முதல் பட அனுபவத்தை பற்றி சூரி மனம் திறந்து பேசியிருக்கிறார்.